அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய கடையா இருக்கு. விக்ரம், வெளிநாடு மாதிரி இருக்குது. இப்படிதான் நான் பார்த்ததே இல்ல. சூப்பரா இருக்குல்ல? நீங்க இங்க அடிக்கடி வருவீங்களா? என்ன கூட்டமா இருக்கு, எப்ப பாரு கூட்டமா தான் இருக்குமோ? இந்த வீட்டுல சோறு ஏறிக்கே பழக்கமே இல்ல போல இருக்க பொம்பளைகளுக்கு. எங்க பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
இதுக்கே இப்படி சொல்ற? சண்டே வந்து பார்த்தேன்னு வையேன், அவ்வளவு கூட்டமா இருக்கும். லிப்ட்ல போற கூட இடம் கிடைக்காது. இது கடை இல்ல, மால். இதை விட நாளைக்கு வந்து பார்த்தேன்னு வையேன், எப்பா ஒரு ஹோட்டலையும் மீல்ஸ் இருக்காது. அந்த அளவுக்கு ஃபுல் கட்டு கட்டிட்டு இருப்பாங்க. இங்க எல்லாம் உங்க ஊர் மாதிரி இல்ல பூமாரி. சண்டேனா என்ஜாய் பண்ணதான் செய்வாங்க. காலையில வர்றவங்க ஃபேமிலியில தான் எல்லாரும் மேக்சிமம். காலையில வர்றவங்க நைட்டு வர ஹோட்டல்ல தான் சாப்பிட்டு அப்படியே போவாங்க.
எனக்கு என்னமோ இந்த ஊர்ல எல்லாமே புதுசாவே தெரியுதுங்க. எங்க ஒரு கிராமம்னால இந்த மாதிரி பெரிய பெரிய கடையெல்லாம் கிடையாது, ஒவ்வொரு கடையா தான் இருக்கும். நமக்கு எது தேவையோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெருவுல போய் ஒவ்வொரு கடையில போய் வாங்குவாங்க. இங்க அப்படி இல்ல, இந்த பெரிய மாலுக்கு வந்தாலே போதும் போல, எல்லாம் வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். அப்படிதானுங்க?
ஆமா பூமாரி, இதுதான் மால். நீ சொல்றது கடை. தெருவுக்கு தெரு ஒவ்வொரு கடை இருக்கும் உங்க ஊர்ல, அப்படிதானே? இங்க அப்படிலாம் இருக்காது. நமக்கு என்ன ஐட்டம் வேணாலும் மொத்தமா ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
பார்க்கவே பிரமிப்பா தான் இருக்குது. பொண்ணியெல்லாம் வந்தா மூக்கு மேல விரல வச்சு பாப்பா. நல்லா இருக்குங்க. சரி வாங்க. அண்ணா, ஒரு வயசு பெண் குழந்தைக்கு அழகா சூப்பரா பளிச்சு பளிச்சு நல்ல ட்ரெஸ் இருந்தா எடுத்து போடுங்க. ஆனா 500 ரூபாய்க்குள்ள இருக்கணும்.
ஐயோ, மானத்தை வாங்குறாளே பூமாரி. விலைய பத்தி யோசிக்காத, எவ்வளவு ரூபா ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஆயிடு, ஓகேவா?
500 ரூபாய்க்கா? 500 ரூபாய்க்கு எப்படிமா ஒரு வயசு பிள்ளைக்கு ட்ரெஸ் வரும்? நீங்க கிராண்டா வர கேட்கீங்க. 500 ரூபாய்க்கு வராதுமா. நம்ம பெரிய பெரிய ஆளுகளுக்கு சாரி எடுக்கணும்னா கூட 150 200 ரூபாய்க்கு தாராளமா எடுத்துக்கலாம். டாப்ஸ் கூட இந்த 200 ரூபாய் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனா குழந்தைங்களுக்கு தான் ட்ரெஸ் எப்படி பார்த்தாலும் 1000 ருபீஸ்க்கு மேலதான் வருமே தவிர 500 ரூபாய்க்கு குறைஞ்சு வராது. அப்படி இருக்கு. பனியன் டிஷர்ட் அந்த மாதிரி தான் இருக்கு. அதை வேணா காணிக்கட்டுமா? இதெல்லாம் நியூ பார்ன் பேபி ட்ரெஸ் தான். ஒரு 2 வயசுல தாராளமா வச்சு போடலாம் பாத்துடுங்க. நல்லா இருக்குமா? இதுல 6 கலர் இருக்கு. 2 கலர் போயிட்டு 4 கலர் இருக்கு. ஒரு கிரீன் கலர், ஒரு எல்லோ, அப்புறம் பிங்க், பர்பிள் கலர், 4 கலர் வரும். வேற நிறைய மாடல் காமிக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. அந்த கலர் சொல்லுங்க, எடுத்தாரேன்.
இதுவும் நல்லாதான் இருக்கு. வேற எப்படி சொல்றதுக்கு, அந்த ஃப்ராக்கு குழந்தைங்க போடுவாங்கல்ல, நல்ல பொஃப்னு கொடை மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி இருந்தா காமிங்க.
இருக்கு மேடம், நம்மள்ட்ட எல்லா மாடலும் இருக்கு. பாருங்க, ஒன்னா காமிக்கிறேன் மேடம். இதான் நீங்க சொன்ன அந்த கொடை மாடல் ஃப்ராக்கு. இதுல செருப்பு, ஹேர் பேண்டு, அப்புறம் கையில போட கிளவுஸ் எல்லாமே செட்டா வந்துரும் பாத்துடுங்க. இதோட விலை வந்து 1500 ரூபா மட்டும்தான். இதுல எல்லா பீஸும் தீந்துட்டு இந்த ஒரு பீஸ்னாலும் 1500 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. 2100 ரூபாய் வரை சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த ஃப்ராக் மேடம். நல்லா சாஃப்டா இருக்கும், குழந்தைங்களுக்கு குத்தவே செய்யாது.
பொம்பளைங்க பக்கமே தான் காமிப்பான் போல இருக்கு, ஆம்பளைங்க பக்கம் திரும்பவே மாட்டான் போல இருக்கு. எல்லா கடையிலும் இப்படிதான் இருக்காங்க. லேடிஸ்னா தனி டிமாண்ட் தான். நம்மளும் பேசாம ஒரு குதிரை போட்டு இல்ல. அண்ணே, எங்கிட்டயும் கொஞ்சம் காமிங்க, நாங்களும் ட்ரெஸ் பார்க்க தானே செய்வோம்.
ஐயா பாருங்க சார் பாருங்க, இல்ல லேடிஸ் என்ன பார்த்து பார்த்து எடுப்பாங்க. அதான் பாருங்க சார், எல்லா மாடலும் எடுத்து போடுங்க, எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்க. மேடம் இதான் பீகாக் ஃப்ராக். இந்த போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் எடுப்பாங்கல்ல, இது கூடவே மயில் தோகை மாதிரி வரும். அப்புறம் கிளவுஸ் தனியா வாங்கிக்கோங்க, வாங்கி போட்டா நல்லா இருக்கும். பீகாக் போட்டோ ஷூட் இப்போ ட்ரெண்டிங். இதுல 3 பீஸ் இருந்து இதுல 2 பீஸ் சைஸ் ஆயிட்டு இந்த ஒரு பீஸ் தான் பாக்கி. பாருங்க சார், வேற மாடல் எடுத்துட்டு வரேன்.
விக்ரம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விக்ரம். எந்த ட்ரெஸ் எடுக்க எந்த ட்ரெஸ் வைக்கனே மனசு இல்ல. எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதத்துல அழகா இருக்கு. அந்த பீகாக் ஃப்ராக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் பிடிச்சிருக்கு. ஷூல இருந்து எல்லாமே ஒரே கலர்ல இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. எது விக்ரம் எடுக்க நீங்களே சொல்லுங்க. ஒரே குழப்பமா இருக்கு. அண்ணா இதோட விலையெல்லாம் என்னது?
மேடம் அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து 1200 ரூபா. இது வந்து 1800 ரூபா. இந்த ஷூலாம் ஒரே கலர்ல இருக்கு பாத்தீங்களா? அப்புறம் இந்த பீகாக் ஃப்ராக் வந்து 1500 ரூபா.
ஏ அப்பா என்ன விலையா இருக்கு? 1000 2000 கிட்டத்தட்ட 3000க்கு மேல வருதே. எப்பா இப்படி இருக்கவா பச்சை பிள்ளைங்களுக்கு? சரி வேற ரெண்டு கடை கூட பாத்துக்கலாம். இவர் நம்மகிட்ட ஏமாத்துக்காரோ என்னமோ. அண்ணே கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா?
இதோ கொண்டு வரேம்மா, தண்ணி கொண்டு வரேன் பாருங்க.
விக்ரம் எனக்கு 3 ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா விலை ரொம்ப அதிகமா இருக்கு. எங்க ஊர்ல எல்லாம் எனக்கே எங்க அம்மா இவ்வளவு நாளா 1000 ரூபாய்க்குள்ளதான் எடுத்து வந்திருக்காங்க. 1000 ரூபாய்க்கு மேல கூட வந்ததில்ல. ஆனா ஒரு குட்டி குழந்தைக்கு இவ்வளவு காசுக்கு எடுக்கணுமா? அதே பெரியவங்களுக்கு எடுத்தா கூட ஒரு 2 வருஷமாவது வச்சிருந்து போடுவாங்க. சின்ன பிள்ளைக்கு 1000 2000 எடுத்து இது எத்தனை மாசம் மிஞ்சி மிஞ்சி போட போகுது? 6 மாசம் போட போகுது. அதுக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்கணுமா? அதுவும் இல்லாம இந்த ஆளு பேசுறதே சரியில்லை, நம்மளை ஏமாத்துறாருன்னு நினைக்கிறேன். கூட 2 கடை வேணாலும் போய் பார்த்துட்டு வருமா விக்ரம்? அங்கேயும் இதே மாதிரி விலை சொன்னாங்கன்னா அந்த கடையில போய் எடுத்துக்கலாம். அங்க விலை குறைவா இருந்தா அங்க போய் எடுத்துக்கலாம்.
ஏ லூசு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடு. விலையெல்லாம் போய் பாத்துட்டு இருக்க, விலையெல்லாம் பார்த்தா எடுக்கவே முடியாது. உனக்கு பிடிச்சிருக்கா தாராளமா எடு. குழந்தைங்களுக்கு அந்த ஆள் சொன்ன மாதிரிதான், பெரியவங்களுக்கு கூட ரேட் கம்மியா எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரேட் கம்மியா எடுக்கவே முடியாது. உனக்கு பிடிச்சிருக்கலாம் மனசுக்கு, தாராளமா எடுத்துக்க. பெரிய ஏதோ கணக்கு பார்த்துட்டு இருக்கா. கணக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். 3 ட்ரெஸ்ஸுமே சூப்பரா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. இதை மூணுமே பேக் பண்ணிடுவோம்.
இல்ல விக்ரம், இவ்வளவு காசு போட்டு துணி எடுக்கிறதுக்கு பிள்ளைக்கு வேற எதுவும் வெள்ளி கொடியோ இல்ல கொலுசோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்ல, அதான் யோசிக்கிறேன்.
எப்ப பாப்பா ரொம்ப தான் யோசிக்க, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மூளை காது வழியே வந்துடாம. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இதே இருக்கட்டும், நல்லா இருக்கு. அண்ணே தண்ணி எதுவும் வேண்டானே, இங்க வாங்க.
என்ன சார் தண்ணி வேண்டாமா? என்ன சார் இந்த 3 பேக் பண்ணிடுவோமா? வேற எதுவும் பாக்கீங்களா?
அழகா இருக்கு. எப்பா புசு புசு பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு. நமக்கே ஒரு பொம்மை வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கே.
விக்ரம், பொம்மையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. Welcome sir. என்ன மாதிரி டால்ஸ் எல்லாம் பாக்குறீங்க? ஏஜ் சொன்னீங்கன்னா அதுக்கு ஏஜுக்கு தக்கனே டால்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ல பாக்குறீங்க. இங்க எல்லாம் பாருங்க, இதெல்லாம் நேற்று இந்த கலெக்ஷன் தான். சைனீஸ் கலெக்ஷன் ஒண்ணு இருக்கு. அதை வேணா கொண்டு வரட்டுமா, பாக்குறீங்களா?
கொண்டுட்டு வாங்க. இந்த டால்லாம் வேண்டாம், ரொம்ப பச்சை குழந்தை, வாயில எதுவும் வச்சா அந்த கிளாத் உள்ள போயிரும்ல. அதனால கொஞ்சம் நல்ல குழந்தைங்க வாயில வச்சாலும் அந்த நூலு உள்ள போகாத அளவுக்குள்ள நல்ல பொம்மையா இருந்தா காமிங்க.
யா ஷோர் சார், நம்மகிட்ட இல்லாத பொம்மையே கிடையாது. எல்லா வெரைட்டியும் நம்மகிட்ட இருக்கு. நீங்க எதுவும் பொம்மை போட்டோவோ அந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தா கூட மேக் பண்ணி கொடுப்போம் நாங்க. அட மேக்கப் கிட்டு என்னெல்லாம் இருக்குது! அது பிளாஸ்டிக் இல்ல, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் இப்ப வாங்கி கொடுக்கறது இல்ல, கொஞ்சம் வளர்ந்துகிட்டு இதெல்லாம் அவளை கூட்டிட்டு வந்து வாங்கி கொடுக்கணும். சார், இது வந்து உள்ளன் த்ரெட்லயே பண்ணது, ஹேண்ட்மேட், நல்லா இருக்கும். குழந்தைங்க வாயில வச்சாலும் அந்த அளவு லேசா பிஞ்சு போகாது. இது வந்து சைனீஸ் டால். இது பார்க்க தான் அப்படி இருக்கும், ஆனா எந்த பாட்டுமே பிய்யாது. எல்லாமே சிலிக்கான் மோல்ட்ல பண்ணது. என்ன அழகா இருக்கு! உண்மையாவே ஒரு சின்ன குழந்தை நிக்கிற மாதிரியே இருக்கே. விக்ரம், விக்ரம், அந்த பொம்மை எனக்கு வாங்கி கொடுங்க. அழகா இருக்கு விக்ரம்.
ஏய், உனக்கு வாங்க வந்திருக்கியா இல்ல அத்தான் குழந்தைக்கு வாங்க வந்திருக்கியா? உனக்கு நான் இருக்கேன் பொம்மையா.
வாங்க விக்ரம், இந்த பொம்மை தான் வேணும். அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு குச்சி குடும்பி கட்டி எவ்வளவு அழகா இருக்கு. உண்மையாவே கிட்ட ஒரு புள்ள அந்த மாதிரியே இருக்கு பாருங்க. சார், இது நல்லா இருக்கும் பாக்கீங்களா? யூனிகான் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இது 1 to 2 years babies வந்து விளையாடலாம். நின்னுட்டு தான் ஓட்டணும்னு இல்லை, உட்காரவும் செய்யலாம். அதுல ஒரு ப்ரெஸிங் பட்டன் இருக்கும், ஸ்லோ ஃபாஸ்ட் அந்த மாதிரி. அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி மூவ் ஆகும்.
இல்ல வேண்டாம், அது நியூ பார்ன் பேபி, இது கொஞ்ச நாள் போனாதான் விளையாட முடியும். இந்த ரெண்டு பொம்மையும் ஓகே, அழகா இருக்கு. இது எவ்வளவு?
அந்த பிங்க் கலர் ஹேண்ட்மேட் டால் வந்து ஜஸ்ட் 1700. இந்த சைனீஸ் டால் வந்து 3500. அம்மாடியோ, அடேங்கப்பா, 3000 2000? இதுக்கு துணிமணியா எடுத்துட்டு போயிடலாம் போல இருக்கே. ஆனா பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ஓகே, இந்த ரெண்டு பொம்மையுமே பேக் பண்ணிருங்க.
விக்ரம் வேணாம், ரெண்டு பொம்மை கிட்டத்தட்ட 5000 ரூபாய் கிட்ட ஆச்சு. வேண்டாம் விக்ரம், இந்த நீங்க கையில வச்சிருக்கீங்களா ஒரு பொம்மை, அது போதும்.
பூமாரி, ஒண்ணு பிறந்த குழந்தைக்கு, இன்னொன்னு 25 வயசு ஆன குழந்தைக்கு, அப்படி ரெண்டு டால் வாங்கியிருக்கேன். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ, இன்னொன்னு அத்தான் குழந்தைக்கு, சரியா?
விக்ரம், எனக்கு தான் பொம்மைக்கு பொம்மை நீங்க இருக்கீங்கல்ல, அது போதும். அது ஏன்டா விக்ரம், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு.
என்ன பூமாரி, சும்மா காஸ்ட்லி காஸ்ட்லின்னு அதெல்லாம் பார்த்தா நம்ம எதுவுமே வாங்க முடியாது. பேசாம இரு, ரெண்டு பொம்மையும் பேக் பண்ணிருக்கேன். ஓகே, உனக்கு ஒண்ணு, அத்தான் குழந்தைக்கு ஒண்ணு. சார், இந்த ரெண்டு டாலையும் பேக் பண்ணிருக்கேன்.
ஏ பிரியா, நீ பாட்டு நிறைய ஆர்டர் கொடுத்து சாப்பிட்டுட்டே இருக்காத. என்கிட்ட அந்த அளவுக்கு காசுலாம் இல்ல. இந்த ஒரு ஜூஸோடய கம்ப்ளீட் பண்ணிக்க, சரியா? ஆமா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, பேசுனது சீக்கிரம் சொல்லு.
மீட் பண்றதே வீக்லி ஒன்ஸ், அதுவுமே கண்ட்ரோலா சாப்பிட்டு ஒரே ஒரு ஜூஸ் தான் குடின்னு சின்ன பிரதனமா இருக்கு. ச்சே, வர வர ஏன் தான் மீட் பண்றோம்னு இருக்கு.
பூமாரி, மால் எப்படி சூப்பரா இருந்தல? நீ இந்த மாதிரி பார்த்ததே இல்லல. இன்னும் நிறைய இருக்கு. உனக்கு மேக்கப் கிட்டு, ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம், நிறைய நிறைய. இன்னைக்கு டைம் இல்ல, அதான் குழந்தைக்கு இவ்வளவு டைம் ஆயிட்டு பத்தியா. நம்ம நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா வரலாம், சரியா? உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே என்னோட செலக்ஷன்ல இருப்பேன். நீ வந்து பேசாம அந்த சேர்ல மட்டும் உட்காந்துட்டா போதும். நான் உனக்கு எப்படி எப்படி மாடர்ன் ட்ரெஸ் எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், நான் எடுப்பேன். ஓகேவா?
அதெல்லாம் முடியாது. நீங்க ஏடா கூடமா ட்ரெஸ் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மீதி எல்லாமே நீங்க எடுத்துக்கோங்க. ட்ரெஸ் விஷயத்துல மட்டும் நான் தான். வேணா கலர் வேணா நீங்க சூஸ் பண்ணுங்க. நீங்க எப்படினாலும் ஏடா கூடமா தான் எடுப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியும். விக்ரம், சத்தியமா சொல்றேன், என் மனசார சொல்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் விக்ரம். உங்களை கல்யாணம் பண்றதுக்கு கண்டிப்பா நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆரம்பத்துல உங்களை புரிஞ்சுக்காம என்னெல்லாமோ பேசிட்டேன். ஆனா இப்ப ஒவ்வொரு நாளும் நான் அதுக்கு நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா? சாரி விக்ரம், உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், நடக்கதே வேற. நீங்க ரொம்ப பொறுமைசாலிதான் அநியாயத்துக்கு.
யாரு, நான் பொறுமைசாலியா? நீ தான் சொல்லணும். நான் பொறுமையா இருக்கேன்னாலும் ஒரு காரணம் இருக்கு. நான் பண்ணதும் தப்பு தானே, அதான் பொறுத்து போவுமே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பண்ணும்போது எனக்கு தப்பா தெரியல, ஆத்திரமும் கோபமும் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு தோணுச்சு. பொறுமைசாலி நீ தான் நினைச்சுக்கணும்.
விக்ரம், ரொம்ப ரொம்ப thanks Vikram. உங்க இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னு வைங்களேன், அண்ணன் பிள்ளைக்கு இவ்வளவு ட்ரெஸ் எடுக்கணுமா, இவ்வளவு விலை கொடுத்து வாங்கணுமா, விலையை குறைச்சி எடு, பார்த்து எடு, வேற எதுவும் கடையில குறைச்சு போட்டிருக்கானான்னு போய் பார்ப்போம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா உங்க அளவுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க ஒரு தனிப்பிறவிதான் விக்ரம்.
ரொம்ப புகழாதம்மா, உடம்பெல்லாம் புல்ல அரிக்குது. ஐஸ்கிரீம் வேற எதுவும் வேணுமா? ஹோட்டல் போலான்னா வேண்டாம்னு சொல்ற. ஐஸ்கிரீம் சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாக்க முடியுமா என்ன? லைட்டா ஒரு ஃபுட் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, ஒரு 2 இட்லி ஒரு தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அம்மா அப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போலாம். ஓகேவா?
சரிங்க விக்ரம். விக்ரம், அண்ணன் பிள்ளைக்கு நான் மித்ரான்னு பேர் வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். மித்ரா பேர் எப்படி இருக்கு? நான் யாருக்குமே பொண்ணிட்டு சொல்லியிருந்தேன், பொன்னி நல்லா இருக்கு, நானும் அதை யோசிச்சேன் அப்படின்னா. மித்ரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேரை அண்ணன் அன்னைக்கே கேட்டான், பிள்ளைக்கு என்ன பேர் வைக்க ஏதாவது யோசிச்சு சொல்லு அப்படின்னு. நான் ரொம்ப என் மூளையை போட்டு கசக்கி யோசிச்சு மித்ரான்னு வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அண்ணன் நாளைக்கே சொல்லணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மித்ரா நல்லாதான் இருக்கு. மித்துக்குட்டி மிதுக்குட்டி அப்படின்னு கூப்பிடலாம். பூமாரி செலக்ஷன் தப்பா போகுமா? சூப்பரா இருக்கு. அண்ணன் பிள்ளைக்கு மித்ரான்னு வச்சிருக்க, நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லவே இல்ல. நம்ம அதை பத்தி யோசிக்கவே இல்லைல்ல.
வாங்க விக்ரம், உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான். இதெல்லாம் பிறக்கும் போது பாத்துக்கலாம். எப்பவுமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பேரே யோசிக்கணும்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா? அத அப்புறம் பாத்துக்கலாம். சரி, பில் பே பண்ணிட்டு வாங்க, கிளம்புவோம்.
ஓஹோ அப்படியா, சரி சரி சரி, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.